ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கிருஷ்ணஜெயந்தி ஸ்பெஷல் இனிப்பு அப்பம் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இனிப்பு அப்பம் செய்யறதுக்கு ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதே கப்லேயே அரை கப் ரவா மாவு எடுத்திருக்கேன். அதே கப் அளவுலே முக்கால் கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் சமையல் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட 2 ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். மாவை நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம மாவு எடுத்த அதே கப்லேயே அரை கப் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன், இதையும் கலந்துக்கலாம். பால் சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக வரும். பால் ஊற்றி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கலாம் மாவை. தோசை மாவு பதத்துக்கு நல்லா தண்ணி ஊற்றி கலந்து விட்டாச்சு. இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். மாவு கலந்து வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், ரவாலாம் இவ்வளோ நல்லா ஊறி வந்திருக்குன்னு. மாவு கெட்டியாக இருக்குது கொஞ்சம். இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். பாருங்கள், நல்லா தோசை மாவு பதத்துக்கு வந்துடுச்சு. இனிப்பப்பம் ஊற்றுறதுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்குது. ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக உப்பி வருதுன்னு. இதை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். அப்பம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இனிப்பு அப்பம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.